ஏன் எதிர்த்தரப்பு சீமானை பார்த்து பயப்படுகிறது? இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். இரண்டாயிரத்தி ஒன்பது ஈழப்போருக்கு பிறகு செந்தமிழன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி அல்லது நாம் தமிழர் அமைப்பு என்ற ஒன்றை நிறுவினார். இதன் அடிப்படை தத்துவம் என்னவென்றால், தமிழ் தேசிய அடிப்படையில் தமிழ்நாட்டில் அரசியலை நிலைநிறுத்துவதுதான் இதனுடைய அடிப்படை கோட்பாடாக இருந்து வருகின்றது. தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் எப்படியாவது ஒரு மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு முறையும் தேர்தல் அரசியலில் ஈடுபடுகின்றது. இவ்வாறு ஈடுபட்டுதான் முதலில் ஒரு சதவிகிதம், பிறகு ஆறு சதவிகிதம், இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு புள்ளி மூன்று சதவிகிதம் வாக்குகளை வரை செந்தமிழன் சீமான் அவர்கள் தேர்தல் அரசியலில் பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. எப்படி இருந்தாலும் எதை செய்தாலும் செந்தமிழன் சீமான் மீது எவ்வளவு குற்றங்களை எதிர்தரப்பு வைத்தாலும் குற்றம் சாட்டினாலும், மேலும் நாம் தமிழர் கட்சியில் விலகி வெளிச்சென்று அவர்கள் குற்றம் குறை கூறினாலும் ஒருபோதும் செந்தமிழன் சீமான் அவர்களை ஆதரிக்கும் கூட்டம் குறைவதில்லை. மாறாக ஒவ்வொரு தேர்தலிலும் அதிகரித்து கொண்டுதான் இருக்கின்றது. செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது எதிரிகளுக்கு மிகப்பெரிய சவாலாகவே கட்சி ஆரம்பம் செய்த நாள் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இதுவரை இருந்து வருகின்றது. ஏனென்றால் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சிதான் தமிழர்களுடைய அடிப்படை உரிமையையும் அடிப்படை தேவையையும் பூர்த்தி செய்யக்கூடிய, வாங்கித் தரக்கூடிய மிக முக்கிய பொறுப்பில் இருந்து வருகின்றது. அந்த அளவிற்கு நாம் தமிழர் கட்சி தமிழர்களுடன் ஒன்றி இணைந்து செயல்படுவது குறிப்பிடத்தக்கது. எனவேதான் ஒவ்வொரு தேர்தலின் பொழுதும் குறிப்பிட்ட சதவிகிதம் செந்தமிழன் சீமானுக்கு வாக்கு என்பது அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது என்று கூறினால் அந்த வார்த்தை மிகையாகாது. மேலும் வெறுமனே வாக்குகள் சின்னத்திற்கும் காசுக்கும் பணத்திற்கும் கொடுத்த காலம் போய் நல்ல தலைவர்களை தேடி தேடி மக்கள் வாக்குகளை செலுத்துகிறார்கள். அது செந்தமிழன் சீமான் விஷயத்தில் மிக தெளிவாக மக்கள் வாக்கு செலுத்துகிறார்கள். மேலும் சீமானின் சின்னம் எத்தனை முடக்கப்பட்டாலும் சீமான் என்ற ஒற்றை மனிதனுக்காக வாக்குகளை செலுத்தும் ஒரு பெரும் கூட்டம், நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கும் ஒரு பெரிய கூட்டம் தமிழ்நாட்டில் இப்பொழுதும் இருக்கின்றது, இன்னமும் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. சீமான் பேசும் அரசியல் தமிழ்நாட்டில் மாபெரும் மாற்றங்களுக்கு வித்திடுகின்றது.
தமிழ்நாட்டில் இதுவரை ஆண்ட ஆளும் கட்சிகள் எல்லாம் ஐம்பது ஆண்டு காலமாக அரசியல் செய்து வருகின்றன. அந்த அரசியலுக்கு நேர் எதிராக செந்தமிழன் சீமான் நின்று கொண்டிருக்கின்றார். குறுகிய காலத்திற்குள்ளாகவே எட்டு புள்ளி மூன்று சதவிகித வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார். அதாவது தமிழ்நாட்டு ஒட்டுமொத்த மக்களில் முப்பத்தி ஆறு லட்சம் பேர் மக்களை செந்தமிழன் சீமான் தன்வயப்படுத்தி வாக்குகளை அதிகரித்து கொண்டே இருக்கின்றார். மிகவும் தெளிவாகவும் கவனத்தோடும் நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு அரசியல் தேர்தலையும் சந்தித்து கொண்டிருக்கின்றது. மக்களுக்கு எது தேவையோ அதை செய்கின்றது. மக்களுக்கு எது தேவையில்லையோ அது மக்களோடு இணைந்து போராடி அந்த திட்டங்களை எல்லாம் தவிடுபொடியாக்குகின்றது நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும். எனவே மக்களோடு மக்களாக நாம் தமிழர் கட்சி இருப்பதால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் நாம் தமிழர் கட்சியை தற்பொழுது கண் திறந்து பார்த்து வாக்குகளை செலுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இந்த வாக்கு வேட்டை என்பது நாம் தமிழர் கட்சிக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதோர் காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.